வணக்கம் நேயர்களே, இது உங்கள் Athirchi Video. ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு மாற்றங்கள் நமது உடலுக்குள்ள நிகழுதுங்க. குழந்தை பருவத்துல கல்லீரல் மற்றும் மூளை வளர்ச்சி அதிகரிக்குது. அதனாலதான் அந்த காலகட்டத்துல நன்றா சாப்பிட வேணும்னு சொல்றாங்க. நல்லதை விதைக்க வேண்டும். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது என்பதன் அர்த்தம் இதுதாங்க. செல்களின் அதிவேக வளர்ச்சி பதின்ம வயதுகள்ல இருக்குது. இதற்கு தேவையான புரதச்சத்து தரும்போது உடல் எலும்புகள் பலம் பெறுங்க. உடல் நன்கு வடிவம் பெறும். அதுபோல் 30 வயதுகள்ல உங்கள் செல் வளர்ச்சி மெதுவாக குறைய ஆரம்பிக்கும். கல்லீரல் செயற்பாடும் குறையுங்க. எலும்புகள்ல கால்சியம் சேர்க்கை குறையும். இவ்வாறு அஜீர்ணம் முதற்கொண்டு இதய நோய்கள் வரை பல உபாதைகளை கொண்டு வருங்க. இந்த காலகட்டங்கள்ல நமது உணவு முறையால் செல் வளர்ச்சியை அதிகரிக்க முடியும். அதிகப்படியான காஃபி குடிக்க கூடாது. இவை எலும்புகளை பலவீனமாக்குங்க. அது எனர்ஜி கொடுத்தாலும் அதோட செல் வளர்ச்சியை இன்னும் வேகமா குறைய செய்யுது. 30 வயதுகள்ல அதிகம் வாழைப்பழம் சாப்பிட வேணுங்க. இவை இதய நோய்கள் வரவிடாமல் தடுக்குமாம். குறிப்பாக நார் சத்தை கொடுப்பதால் செல்கள் உற்பத்தி அதிகமாகிறதுங்க. இந்த வயதில் அதிக கீரை உணவுகளை சாப்பிட வேண்டும். அதில் உள்ள கால்சியம் மற்றும் போலிக் அமிலம் 30 வயதுகள்ல மிகவும் முக்கியமான தேவைங்க. அதிகமான மோர், ஜோகட், பால் ஆகியவற்றை சாப்பிட தொடங்குங்க. இவை உடலை கால்சியம் தருவதோடு உடல் உஷ்ணத்தால் உண்டாகும் நோய்களையும் தடுக்குங்க. இந்த வயதுல உணவுகளை தவிர்த்தா உங்க வளர்சிதை மாற்றம் குறைய வாய்ப்புகள் இருக்கு. இதனால பின்னால அஜீர்ணம், அசிடிட்டி போன்ற பல பிரச்சனைகளை கொண்டு வர வாய்ப்பு இருக்குங்க. அதிகமா தேங்காய், அவகோடா மற்றும் நல்லெண்ணெய் உபயோகப்படுத்துவதால் மூட்டு தேய்மானம், மூட்டு வலி ஆகியவை வராமல் தடுக்க முடியுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள Athirchi Video சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி.